எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் வெயிட் லாஸ் ரெசிபி பார்க்க போகிறோம். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க ஒன்று எக்ஸசைஸ் பண்ணுவாங்க, இல்லைன்னா ஜிம் அந்த மாதிரி போவாங்க. அவங்க எல்லாருமே அவசியம் சிறுதானிய மாவு ராகியை வச்சுட்டு ஒரு வெஜிடபிள் சூப் செஞ்சு குடிங்க. முக்கியமாக இதில் புரதச்சத்தும் இருக்கிற மாதிரி பன்னீரும் சேர்த்து செஞ்சு காமிக்கிறேன். சுகர் லெவல் அதிகமாக இருக்கிறவங்க இதே மாதிரி சூப்போட கொஞ்சம் வெந்தயமும் ஊற வச்சு நீங்கள் சேர்த்து சாப்பிட்றப்ப சுகர் லெவல் நல்லாவே குறையுங்க. வெயிட் லாஸ் பவுடர் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அந்த பொடியும் தினமும் எடுத்துட்டு அதிக அளவு எண்ணெய், வெள்ளை சர்க்கரைலாம் சேர்க்காம இந்த மாதிரி ஹெல்த்தியான சூப் குடிச்சு பாருங்கள், நல்ல ரிசல்ட் தெரியும். இந்த சூப் எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்களும் தொடர்ந்து என்னோடய வீடியோவை பார்த்துட்டு எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. கேழ்வரகு மாவு எடுத்துட்டு வெஜிடபிள் சூப் செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன் ரிச்சாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக முக்கியமாக கொஞ்சமாக பன்னீரை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு முறை பன்னீர் சேர்த்திங்கன்னா ஒரு முறை நீங்கள் மஷ்ரூம் கூட சேர்த்து செய்யலாம். பாதி கேரட்டை தோல் எடுத்துகிட்டு ஸ்கொயர் ஸ்கொயராக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு ஆறு ஏழு பீன்ஸை பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். காய் நறுக்கிறது தாங்க இது வேலை, ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்வீட் கார்ன் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக வேறு என்னெல்லாம் சேர்க்கலாங்கிறதையும் செய்கிறப்ப சொல்லிகிட்டே வரேன். ஒரு பாதி வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். ரெண்டு மூணு பூண்டு பல் பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். ஒரு பச்சை மிளகாய், கொத்தமல்லியோட தண்டு பகுதி அதை நம்ம வதக்கிறப்ப எடுத்துக்கலாம். கொத்தமல்லி இலைகளை கடைசியாக கார்னிஷ்க்கு நம்ம எடுத்துக்கலாங்க. பொதுவாக சூப் அப்படின்னா கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்ப்பாங்க. நம்ம இன்றைக்கி ராகி மாவு எடுத்துன்னு செய்ய போகிறோம். சிறுதானிய மாவு என்னெல்லாம் கிடைக்குதோ ஒவ்வொரு முறை அந்த மாவு வச்சுட்டு இந்த மாதிரி சூப் செஞ்சு பாருங்கள். நல்ல பெரிய ஸ்பூனால் நாலு டீஸ்பூன் ராகி மாவு எடுத்திருக்கேங்க. நாலு பேர் ஒரு பவுல் நிறைய இந்த சூப்பு குடிக்கலாம். இந்த பேன் பார்த்திங்கன்னா நிறைய பேர் எங்கே வாங்கினீங்கன்னு கேட்குறீங்க. திருச்சியில் மங்களன் மங்களில் வாங்கினேன். நல்ல வெயிட்டாக இருக்கும், ஆனால் ட்ரிப்ளி பேன் கிடையாதுங்க. சட்டுன்னு அடி பிடிச்சிடும். நம்ம இந்த சூப் மாதிரி செய்யறதுக்கெலாம் இதை தாராளமாக யூஸ் பண்ணலாம். அந்த பேனை ரொம்ப கொஞ்சமாக பாருங்கள், ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் நான் கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். முதல்ல பூண்டு, பச்சை மிளகா, அந்த கொத்தமல்லியோட தண்டு பகுதி இதெல்லாம் நம்ம வதக்கிக்கலாங்க. பூண்டு சாப்பிட பிடிக்காதவங்க நீங்கள் அதுக்கு பதிலாக இஞ்சி சேர்த்துக்கோங்க. அதே போல் வெங்காயத்துக்கு பதிலாக பொடி பொடியாக நறுக்கி முட்டைக்கோஸ் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் ஆப்ஷன் சொல்லிகிட்டே வரேன் பாருங்கள். இப்போ காய்கறிகள் எல்லாம் சேர்த்துக்கலாம். வெங்காயம், கேரட்டு, ஸ்வீட் கார்ன், அதுக்கப்புறம் பீன்ஸ் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்வீட் கார்ன் இல்லை அப்படின்னா பச்சை பட்டாணி சீசன் இருக்கப்போ பச்சை பட்டாணி, பச்சை நிலக்கடலையை ஊற வச்சு தனியாக குக்கரில் வேக வச்சுட்டு சேர்த்துக்கலாம். அதே போல் கருப்பு கொண்டக்கடலையும் ஊற வச்சு குக்கரில் வேக வச்சுட்டு தாங்க சேர்க்கணும். ஏன்னா நிலக்கடலை கொண்டக்கடலைலாம் உங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டு மூணு நிமிஷத்தில் வேகாது. தனியாக ஊற வச்சு குக்கரில் வேக வச்சுட்டு இந்த சூப் செய்கிறப்ப சேர்த்துக்கோங்க. ரெண்டு நிமிஷம் காயெல்லாம் வதங்கி எடுத்துங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கணும். அரை லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் திரும்ப கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நான் இதுக்கு வந்து ராக் சால்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை சேர்த்துருக்கேன். அடுத்தது அரை டீஸ்பூன் பொடிச்ச மிளகு தூள் சேர்த்துக்கிறேங்க.
இப்போ இந்த காய்கறிகள்லாம் கொதிச்சுன்னு இருக்கிற டைமில் இன்னொரு கால் லிட்டர் அளவுக்கு தண்ணியை அந்த நாலு டீஸ்பூன் ராகி மாவோடு சேர்த்து கலந்து வச்சுக்கலாங்க. நல்லா டைலூட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ரெண்டு நிமிஷத்தில் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுது. முக்கியம் நமக்கு பீன்ஸ் நல்லா வெந்திருக்கணுங்க. ஏன்னா கேரட்லாம் ஒரு ஆஃப் பாயில் வெந்திருந்தால் கூட ரொம்பவே நல்லாயிருக்கும் சாப்பிட. பீன்ஸ் வந்து கொஞ்சம் வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. பீன்ஸும் நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா ஹை ஃப்ளேம்லேயே கொதிச்சுன்னு இருக்கிறப்பயே நம்ம கரைச்சி வச்ச அந்த ராகி மாவை சேர்த்துட்டு பவுல்லையும் அடியில் கொஞ்சம் மாவு தங்கியிருந்தால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலக்கிட்டு இது பார்த்திங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகுங்க. ராகி வெந்தது அப்படின்னா நல்லா அந்த ப்ரௌனிஷ் கலர் வரும் பாருங்கள். இது எல்லாமே ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் போட்டு வேக வைக்கணும்னு கிடையாது. ரெண்டு மூணு நிமிஷத்தில் நல்லா வெந்து கொடுத்துரும். திக்காக இருந்தது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், கிட்டத்தட்ட நான் ஒரு லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கேன். முக்கியமாக சுகர் இருக்கிறவங்களுக்கு முதல் நாள் ராத்திரியே ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தை ஊற போட்டுட்டு இந்த மாதிரி சூப்பு செய்கிறப்ப காய் வதங்குறப்பயே நீங்கள் வெந்தயத்தையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி சூப் குடிக்கிறப்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த அளவுக்கு தண்ணி விட வேண்டாம், கொஞ்சம் தண்ணி அளவை குறைச்சிட்டு கஞ்சி மாதிரி குடிக்கலாம். இப்போ நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நான் எடுத்து வச்சுருக்கிற அந்த பொடி பொடியாக நறுக்கின பன்னீரையும் சேர்த்துட்டேங்க. பன்னீர் சேர்த்து ஒரு நிமிஷம் இந்த சூப்பு கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை முதல்ல நிறுத்திடணுங்க. அடுப்பை நிறுத்துனதுக்கப்புறம் புளிப்புக்காக நம்ம ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழத்தை நல்லா ஜூஸாக புழிஞ்சு அதுக்கப்புறம் சேர்த்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம புளிப்புக்காக இதில் தக்காளிலாம் சேர்க்கலை. அவசியம் நீங்கள் எலுமிச்சம்பழம் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. நம்ம பவுலில் பரிமாறுறப்ப தேவைப்பட்டால் கொஞ்சமாக ராக் சால்ட் இல்லைன்னா இந்துப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அதையும் கொஞ்சம் மிளகுத்தூளும் சேர்த்துக்கலாம். க்ரீமெல்லாம் சேர்க்கக்கூடாது. இது முக்கியமாக வெயிட் லாஸ் ரெசிபிங்க. அடுப்பை நிறுத்திட்டேன். அந்த கொதிக்கிற தன்மை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், நான் ஒன்று அரை மூடி எலுமிச்சம்பழம் ஜூஸ் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேங்க. அடுப்பை நிறுத்திட்டு போட்டால் தான் கசப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். இப்போ ஜூஸ் புழிஞ்சியாச்சு. கொத்தமல்லி இலைகளை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, பொடி பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. சூடாகவும் இல்லைன்னா ஒரு மிதமான சூட்லேயும் நம்ம குடிக்கலாம். சுகர் பேஷண்ட்ஸ் இருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணி சேர்க்காம கொஞ்சம் தண்ணியை குறைச்சிட்டிங்கன்னா ஓரளவு கஞ்சி மாதிரி இருக்குங்க. நம்ம கஞ்சி அப்படிங்கிறது வெறுமனே ராகி கஞ்சின்னா அப்படியே கடகடன்னு குடிச்சிடுவோம். ஆனால் காய்கறிகள்லாம் சேர்த்து இந்த மாதிரி சூப்பாக நம்ம குடிக்கிறப்ப நல்லா நிதானமாக காய்கறிகள்லாம் மென்று சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ராகி சூப்பு குடிக்கிறப்ப அவ்வளோ நல்லா இருக்குங்க. வின்ட்ரு சீசனில் மழை காலங்களில் கம்பு, கேழ்வரகு இது மாதிரி சிறுதானிய மாவுகளை பயன்படுத்தி வெஜிடபிள் சூப் செஞ்சு பாருங்கள். சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி கேட்டு சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஹெல்த்தியான சூப்புங்க. இந்த வீடியோ பார்த்தோன்னே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.